திவ்யா சிஸ்டர் திருவள்ளூர்லேருந்து நம்மளுக்கு இந்த சாரீஸ் வந்து கஸ்டமைஸ் பண்ண அனுப்பியிருக்காங்க. இவங்க ஒரு மூணு சாரீஸ் சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி நம்ம இவங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ இந்த மூணு சாரீஸ் எப்படி கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம், இதுக்கு என்ன ப்ரைஸஸ் போட்டிருக்கோம் அப்படின்ற இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்கள் சத்யா தி பிளெஸிங்ஸ்லேருந்து. மூணு சாரீஸுமே இதில் வந்து நம்ம பேனல் கட்டிங் தான் போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு சாரீ வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ராய்டரி சாரீ. இதுலேயுமே வந்து நம்ம பேனல் கட்டிங் தான். அவங்க அவங்க வந்து இதுதான் ரெஃபரன்ஸ் பிக்சர் அனுப்பி இந்த மாதிரி வேணும் அப்படி சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த சாரீ பர்பிள் கலரில் ரெட்டு எம்ப்ராய்டரி வந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நெக்கில் வந்து அந்த யோக் பார்ட்டில் எம்ப்ராய்டரி டிசைன் இருந்தனால நெக்கில் எந்த டிஃப்ரெண்ட்டும் நாங்கள் கொடுக்கல. ப்ளைனாக வந்து பைப்பிங் மட்டும் கொடுத்துருந்தேன். நெக்ஸ்ட்டு சாரீ ஒரு ஜார்ஜெட்டில் பார்டர் வந்த சாரீ மாதிரி இருந்தது. ஸோ இதுவுமே வந்து நம்ம பேனல் கட்டிங் தான் போட்டிருக்கோம். இதில் வந்து நெக்குக்கிட்ட பே அந்த பார்டர் யூஸ் பண்ணி பேட்ச் ஒர்க் போட்டிருக்கேன். முந்தானி பார்ட்டை யோக் பார்ட்டில் கொடுத்துருக்கேன். அடுத்த சாரீ ஒரு செமி சில்க் சாரீ மாதிரி இருந்தது. இதில் வந்து டபுள் பார்டர் ப்ளூவும் க்ரீனும் பார்டர் யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதை யூஸ் பண்ணி நெக்கில் வந்து பேட்ச் ஒர்க் தான் கொடுத்துருக்கேன். ப்ளூ க்ரீன் யூஸ் பண்ணி கீழே டபுள் பார்டர் அட்டாச் பண்ணி வச்சுருக்கேன். இதுவுமே பேனல் கட்டிங் தாங்க. ஸோ இந்த மூணு டிசைன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள்கிட்ட இந்த மாதிரி யூஸ் பண்ணாத சாரீஸ் இருந்தால் எங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுத்துட்டு யூஸ் பண்ணாத சாரீஸ் வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.